Hi friends, welcome to your T N P S C. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அலகு ஏழில் திருக்குறள் டாபிக் இருக்குல்ல, அந்த திருக்குறள் டாப்பிக்கில் இருபது அதிகாரம் இருக்குது. ஒரு அதிகாரமான அவை அஞ்சாமை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அவை அஞ்சாமை இந்த வீடியோவில் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம்னா, புக் சோர்ஸ். புக் சோர்ஸ்னால் புக்கில் எங்கே இருக்குது இந்த டாப்பிக்கு, அதில் எத்தனை அதிகாரத்தில் எத்தனை குறள் கொடுத்துருக்காங்க, அந்த குறளுக்கான மீனிங்கும், அதுக்கப்புறம் அதில் இல்லாத குறளாக இருந்தால் கூட அதில் இல்லாத குறளாக இருந்தால் கூட நம்ம மீதி இருக்க அந்த பத்து குறளும் பார்த்து அதோட மீனிங் பார்த்து நம்ம இந்த டாப்பிக்கை வந்து தரவாக நம்ம பு புரிஞ்சுக்கிற மாதிரி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு இன்னும் Subscribe பண்ணலைன்னா Subscribe பண்ணிடுங்க. வாங்க வாங்க ஃபஸ்ட்டு துணி இதோட புக் சோர்ஸ் எங்கே இருக்குன்னு ஃபஸ்ட்டு போய் பார்த்துடலாம். அவை அஞ்சாமை வந்து ஓல்டு புக்கிலலாம் எதுலேயுமே இல்லை. நியூ புக் செவன்த்து நியூ புக்கில் தேர்ட் டேர்மில் ஃபார்ட்டி ஃபோர் பேஜ் நம்பர், உங்களுக்கு பேஜ் நம்பர் மாறி இருக்கலாம். அதில் வந்து டூ குறள், ரெண்டு குறள் இருக்குது. மொத்தம் பத்து குறளில் ரெண்டு குறள் மட்டும்தான் புக்கில் இருக்குது. இதே உங்களுக்கு அந்த பத்து குறளும் நீங்கள் புக்லேயே படிக்கணும்னு நினச்சிங்கன்னா அதே செவன்த்து தேர்ட் டேர்மில் நீங்கள் லாஸ்ட் பேஜ் எடுத்திங்கன்னா அவை அஞ்சாமையோட பத்து குறளுமே நீங்கள் பார்க்கலாம். பத்து குறள் மட்டும்தான் புக்கில் இருக்கும். மீதி பொருள்லாம் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போய் பார்க்கலாம். இதுதான் friends seventh third term new புக்கில் இருக்குதுன்னு சொன்னல, இந்த ரெண்டு குறள் தான் நியூ புக்கில் இருக்குது. ஸோ நியூ புக்கில் இந்த ரெண்டு குறள் இருக்குது. பின்னாடி ஒரு பத்து குறள் இருக்குன்னு சொன்னல, அது எங்கே இருக்குன்னா இந்த பத்து குறள் தான் அதே புக்கில் பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பத்து குறள் இருக்கும். உங்களுக்கு பொ குறள் மட்டும்தான் இருக்கும். பொருள் வந்து நம்ம நம்ம வீடியோவில் பார்த்தலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்து முடிச்சோடனே இந்த டாபிக் வந்து நீங்கள் தெளிவாயிடுவீங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அவை அஞ்சாமைங்கிற அதிகாரம் வந்து பொருட்பாலில் எழுபத்தி மூணாவது அதிகாரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு குறள் போயிடலாமா? ஃபஸ்ட்டு குறள் படிக்கலாம். வகையறிந்து வல்லவை வாய்சோரார் சொல்லின் தொகையறிந்த தூய்மையவர். வகையறிந்து வல்லவை வாய்சோரார் சொல்லின் தொகையறிந்து தூய்மையவர். இதோட பொருள் பார்க்கலாம். சொற்களின் தொகை அறிந்த தூய அறிவாளர்கள் அவையின் தன்மையை அறிந்து வல்லவரின் அவையில் வாய் தவறியும் பிழையாக பேச மாட்டார். ஸோ இந்த குறளில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஸோ சொற்களின் தொகை அறிந்த அறிவாளர்கள், ஒரு அறிவாளர்களுக்கு வந்து இந்த சொல் பேசினா இது, இந்த சொல்னா இதுன்னு தெரியும்ல, அந்த அறிவாளர்கள் வந்து அந்த அவையோட தன்மையை வந்து கணிச்சிடுவாங்க. அதை கணிச்சிட்டு அந்த அவையில் வந்து நிறைய அறிவார்ந்தவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவர்கள் அவங்க முன்னாடி வந்து அவங்க வாய் தவறியும் வந்து பிழையாக பேச மாட்டார்கள்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு குறள் என்ன புரியுதா? சொற்களின் தொகையை வந்து நல்லா அறிஞ்ச அறிவாளர்கள் வந்து அவையின் தன்மை, அவையை பற்றி புரிஞ்சுக்கிட்டு அங்கே புரிஞ்சுக்கிட்டு அங்கே இருக்கிற அறிவா அறிவார்ந்தவர்களுக்கு முன்னிலையில் வந்து வாய் தவறியும் வந்து அவங்க தவறாக பேச மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இதுதான் முதல் குறள். நெக்ஸ்ட் குறள் போயிடலாம். கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார் முன் கற்ற செல சொல்லுவார். கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார் முன் கற்ற செல சொல்லுவார். இந்த குறளை வந்து மீனிங் பார்க்கலாம், பொருள் பார்க்கலாம். கற்றவர் முன்பு தாம் கற்றவற்றை அவருடைய மனதில் பதியும்படி சொல்லும் வல்லமை பெற்றவர் கற்றவர் அனைவரிலும் கற்றவராக மதிக்கப்படுவார்.
ஸோ இதோட என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த குறளில் என்ன சொல்ல வராங்கன்னா, அவை இருக்குன்னா அந்த அவையில் வந்து நிறைய கற்றவர்கள் இருப்பாங்க. அந்த இடத்துல வந்து அவங்க முன்னாடி நம்ம ஒ- ஒருத்தங்க அறிவார்ந்தவங்க போய் பேசுகிறாங்கன்னா அவங்க அந்த பேசுகிறது வந்து எதிர இருக்கவங்களுக்கு மனதில் படியும்படி சொல்லிட்டா சொல்லும் வலிமை பெற்றவர்களாக இருந்தாங்கன்னா அவங்க அந்த அவையில் இருக்க கற்றவர்கள் விடவும் அவங்க அதிகம் கற்றவர்களாக மதிக்கப்படுவாங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம கற்றவர் கற்றவர் விட இப்போ ஒரு அவையில் இருக்காங்கன்னா அந்த அவையில் வந்து நிறைய அறிவுடையார் இருப்பாங்க. அந்த அவையில் எழுஞ்சு பேசவே நம்மளுக்கு ஒரு இது வேணும், ஒரு தைரியம் வேணும். அந்த அவையில் ஒருத்தங்க எழுந்து பேசுகிறாங்க, அந்த பேசும் வார்த்தையை வந்து மற்றவங்களுக்கு புரிகிற மாதிரி பதியும்படி பேசிட்டாங்க, வல்லமை பெற்றிருந்தாங்கன்னா அவங்க அந்த அவையிலே உள்ள அறிவு அறிவார்ந்த மேதைகளை விட அவங்க அறிவார்ந்தவங்களாக மதிக்கப்படுவாங்கன்னு சொல்கிறாங்க இந்த குறளில். புரிஞ்சிருச்சா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம நெக்ஸ்ட் குறள் போகலாம். பகையகத்து சாவார் எளியர் அரியர் அவையகத்து தஞ்சாதவர். ஓகே, இதோட பொருள் பார்க்கலாம். பகைவர் உள்ள போர்க்களத்தில் இறக்க துணிந்தவர் உலகில் பலர், ஆனால் கற்றவரின் அவையில் பயப்படாமல் பேச வல்லவர் சிலரே ஆவார். ஓகே, இதோட என்ன சொல்ல வராங்கன்னா, பகையகத்து சாவார் எளியர் அரியர் அவையகத்து தஞ்சாதவர். இப்போ ஒரு பகை நிறைய பேர் போர்க்களத்தில் இருக்காங்க. அந்த பகைவர் உள்ள போர்க்களத்தில் இறக்கலான்னு சொல்லி இறக்க துணிஞ்சவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்களாம். நிறைய பேர் இப்போ பகை ஒரு போரில் வந்து நிறைய பேர் சண்டை போடுறாங்க. அவங்களுக்கு தெரியும் அந்த இடத்துல வந்து நிறைய பேர் இருப்பாங்க, நம்மளுக்கு வந்து அங்கே நிறைய பாதிப்படையும் தெரிஞ்சு அவங்க அதில் போய் சண்டை போட போகிறதுக்கு நிறைய பேர் போகிறாங்க. ஆனால் வந்து இதே கற்றவர்கள் நல்ல நிறைய கற்று அறிந்த மேதைகள் இருக்கிற அவையில் வந்து ஒருத்தங்க எழுஞ்சி பேசுறதுக்கே அவங்களுக்கு ஒரு கட்ஸ் வேணும்னு சொல்லுவாங்கள்ல, அதுமாரி எழுஞ்சி பேச வல்லவரே வந்து பயப்படாமல் எழுந்து பேசுகிறவங்க வந்து சிலரே ஆவார்கள். நிறைய பேர்லாம் போகிறதில்ல, ஒரு போருக்கே நிறைய பேர் போவாங்க. ஆனால் ஒரு அவையில் எழுஞ்சி பேசுறதுக்கு சிலரே தான் சிலர் தான் அதுக்கு வந்து பேசக்கு அவங்களுக்கு தைரியம் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த குறளில் வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் குறள் நெக்ஸ்ட் குறள் போகலாம். கற்றார் முன் கற்ற செல சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். கற்றார் முன் கற்ற செல சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். பொருள் படிக்கலாம். கற்றவர் முன் தான் கற்றவற்றை மனதில் பதியும்படி சொல்லி அவர்கள் கற்றவற்றையும் கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும். ஓகே, இது இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, கற்றவர்கள் நிறைய கற்றவர்கள் இருக்காங்கன்னா அவங்க முன் வந்து நம்ம கற்றவற்றை வந்து அவங்க மனதில் பதிகிறபடி பேசி அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சிடணும். அதுக்கப்புறம் அவங்க கற்ற கற்று அறிஞ்சவற்றையும் வந்து நம்ம கேட்டு அதை அறிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது புரிஞ்சுச்சா ஃப்ரெண்ட்ஸ்? ஒருத்தங்க கற்றவர் முன் நம்ம பேசி நம்ம கற்றதை வந்து அவங்களுக்கு மனதில் படியும்படி சொல்லிடுறோம். அதுக்கப்புறம் அவங்க கற்று இருப்பாங்கள்ல, ஒரு அவங்களுக்கு இருக்க அந்த அறிவையும் வந்து நம்ம கேட்டு அறிஞ்சிக்கணும்னு சொல்கிறாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு குறள். ஆற்றின் அளவறிந்து கற்க அவையஞ்சா மாற்றங் கொடுத்தற் பொருட்டு. ஆற்றின் அளவறிந்து கற்க அவையஞ்சா மாற்றங் கொடுத்தற் பொருட்டு.
இதோட பொருள் என்னன்னா, அவையில் ஒன்றை கேட்டவருக்கு அஞ்சாது விடை கூறும் பொருட்டாக நூல்களை கற்கும் நெறியில் நிறைய நூல்களை படித்து அறிவு நிரம்பியவராக இருக்க வேண்டும். ஸோ இங்கே என்ன சொல்ல வராங்கன்னா, இப்போ அந்த அவையில் வந்து கூட்டத்தில் இருக்கவங்க ஏதாவது ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அவங்களுக்கு நம்ம சரியான பதிலை சொல்கிற அளவுக்கு நிறைய நூல்களை படித்து நம்மளோட அறிவை வந்து நிரம்பி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு அவையில் ஒரு கூட்டத்தில் ஏதாவது கேள்வி கேட்பாங்க, அந்த கேள்விக்கு வந்து நம்ம சரியாக பதில் சொல்கிற அளவுக்கு நம்ம நிறைய நூல்கள் படித்து நம்ம அறிவை மென்மேலும் வளர்த்து இருக்கணும்னு சொல்லி இந்த குறள் மூலம் சொல்கிறாங்க. வாங்க நம்ம நெக்ஸ்ட் குறள் போயிடலாம். நெக்ஸ்ட் குறள், வாளோடு என் வன்கண்ணர் அல்லார்க்கு நூலோடு என் நுண்ணவை அஞ்சுபவர்க்கு. வாளோடு என் வன்கண்ணர் அல்லார்க்கு நூலோடு என் நுண்ணவை அஞ்சுபவர்க்கு. இதோட பொருள், அஞ்சாத வீரர் அல்லாத மற்றவர்க்கு வாளோடு என்ன தொடர்பு உண்டு? நுண்ணறிவுடையவரின் அவைக்கு அஞ்சுகின்றவர்க்கு நூலோடு என்ன தொடர்பு உண்டு? ஸோ இது உங்களுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்குன்னா அதை நான் எப்படி நான் சொல்கிறேன் புரிஞ்சுக்கோங்க. கோழைகள் கையில் வந்து வாள் இருந்தாலும் பயன் இல்லை. இதே வந்து சபையில் பேச கூசும் நபர்கள் கையில் நூல் இருந்தாலும் பயன் இல்லை அப்படின்னு சொல்ல வராங்க. அஞ்சாத வீரர் அல்லாத ஒருத்தன் வந்து அஞ்சாமல் இருக்கிறான்னா அவன் மட்டும்தான் ஒரு போரில் வந்து வாள் கொண்டு சண்டை செய்ய முடியும். அவ இதே வந்து அவன் அஞ்சுற வீ அஞ்சி பயப்படுற வீரன் அவனை வந்து கோழைன்னு தான் சொல்லுவோம். அப்படி இருந்தானா அவனுக்கு கையில் வாள் இருந்து என்ன பயன்? இதே மாதிரி தான் அவையில் வந்து பேச கூசுபவருக்கு கை கையில் நூல் இருந்து என்ன பயன்? நூல் படித்து அவர் பேச கற்றுக்குனா தானே, அவர் பேசவே அவருக்கு துணிவு இல்லைன்னா அவர் நூல் படித்து என்ன பயன் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த குறளில். நெக்ஸ்ட் குறள் பார்க்கலாம். பகையகத்து பேடிகை ஒழ்வாள் அவையகத்தஞ்சும் அவன் கற்ற நூல். பகையகத்து பேடிகை ஓழ்வாள் ஒழ்வாள் அவையகத்தஞ்சும் அவன் கற்ற நூல். இதோட பொருள் படிக்கலாம். அவை நடுவில் பேச பயப்படுகிறவன் என்னதான் அரிய நூல்களை படித்திருந்தாலும் அந்த நூல்கள் அனைத்தும் போர்க்களத்தில் ஒரு பேடியின் கையில் உள்ள கூர்மையான வாளை போலவே பயன் அற்றவைகளாகிவிடும். இதே தான் மேலே இருக்க பொருள், மேலே இருக்க குறளோட பொருள் மாதிரியே தான் இதுவும் இருக்கும். இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, அவை நடுவில் பேச பயப்படுகிறவன் வந்து அவன் அவன் என்னதான் ஒரு அரிய நூல் படிச்சிருந்தாலும் அவன் படித்த அந்த இது வந்து போர்க்களத்தில் ஒரு கோலை தன் கையில் வாளை வச்சிருப்பான்ல வாளை வச்சிருப்பான்ல அந்த வாள் போல் பயனற்றவையாக தான் இருக்கும். போர்க்களத்தில் ஒரு கோழை இருந்தானா வாள் வச்சிருந்து பிரயோஜனம் இல்லை. அதுமாரி தான் அவன் க அரிய நூலை இங்கே நடுவில் அவை நடுவில் பேச தயங்குறவன் அரிய நூலை படிச்சிருந்தாலும் அவன் கையில் அவன் படித்தது பயன் இல்லைன்னு சொல்ல வராங்க இதில். புரிஞ்சிடுச்சுன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு எயித்து குறள், பல்லவை கற்றும் பயமிலரே நல்லவையுள் நன்கு செல சொல்லாதார். பல்லவை கற்றும் பயமிலரே நல்லவையுள் நன்கு செல சொல்லாதார். இதோட பொருள் படிக்கலாம். நல்ல அறிஞரின் அவையில் நல்ல பொருளை கேட்பவர் மனதில் பதியுமாறு சொல்ல முடியாதவர் பல நூல்களை கற்றாலும் பயன் இல்லாதவரே. இங்கே வந்து என்ன சொல்ல வராங்கன்னா, சிறந்த நூல்களை படித்த அறிவாளி அப்படின்னா சபை கூச்சம் அச்சம் இதெல்லாம் விட்டுட்டு அறிவார்ந்த சபையில் வந்து பேசியே ஆக வேண்டும். அப்படி பேசலைன்னா அந்த க பல நூல்களை கற்ற கற்றதற்கான பயன் வந்து இல்லாதவராகவே அவர் வந்து கருதப்படுவார்னு சொல்கிறாங்க இதில்.
நைன்த் குறள், கல்லாதவரின் கடையென்ப கற்றறிந்தும் நல்லார் அவை அஞ்சுவார். கல்லாதவரின் கடையென்ப கற்றறிந்தும் நல்லார் அவை அஞ்சுவார். இதோட பொருள் படிக்கலாம். நூல்களை நன்கு கற்றறிந்த போதிலும் நல்லறிஞர்கள் நல்லறிஞரின் அவைக்கு அஞ்சுபவர் படிக்காதவரை விட கடைப்பட்டவர் என்று கூறுவர். நூல்களை நன்கு கற்றறிந்த போதிலும் நல்லறிஞரின் அவைக்கு அஞ்சுபவர் படிக்காதவரை விட கடைப்பட்டவர் என்று கூறுவர். இங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்ம என்னதான் நூல்களை வந்து நன்கு கற்றிருந்த போதிலும் நல்லறிஞரோட அவைக்கு அஞ்சு, நல்லறிஞர்கள் இருக்கும் இடத்துல அஞ்சி பேச த தயங்குறவங்க வந்து என்னதான் படிச்சவரா படிச்சவரா இருந்தாலும் அவர் எப்படி கருதப்படுவார்னா படிக்காதவரை விட கடைப்பட்டவராக கருதப்படுவார் என்று கூறுவர். ஒரு நிறைய அறிஞர்கள் இருக்க இடத்துல வந்து நல்ல நூல்களை கற்றறிந் கற்றறிந்திருந்தாலும் அவங்க வந்து பேச அஞ்சி பயந்தானா அவன் வந்து படிக்காதவரை விட படிக்காதவரை விட கடைப்பட்டவராக கருதப்படுவார் அவர். நெக்ஸ்ட்டு லாஸ்ட் குறள், உளரெனினும் இல்லாரோடு ஒப்பர் கலனஞ்சி கற்ற செல சொல்லாதார். இதோட பொருள் படிக்கலாம். அவை களத்திற்கு அஞ்சி தாம் கற்றவைகளை கேட்பவர் மனதில் பதியுமாறு சொல்ல முடியாதவர் உயிரோடு வாழ்ந்தாலும் இறந்தவருக்கு ஒப்பாவார். இது மீனிங் என்னன்னா, ஒரு அவை களத்தில் அஞ்சி தான் இப்போ நிறைய தான் கற்றிருப்பார்கள், அதை வந்து கேட்பவர் மனதில் பதியுமாறு சொல்ல முடியலன்னா அவர் வந்து உயிர் உயிரோடு வாழ்ந்தாலும் இறந்தவருக்கு ஒப்பாவாராக திருவள்ளுவர் கூறுகிறார்கள். இப்போ வந்து நம்ம பத்து குறளும் சிம்பிள் சிம்பிள் மீனிங்கை பார்த்துன்னு வந்துடலாமா? ஃபஸ்ட்டு குறளில் என்ன சொல்கிறாங்க, ஒரு அறிவாளர் இருக்கானா அவர் வந்து தான் பேசுறது என்னன்னு தெரிஞ்சு தெரிஞ்சவராக இருந்தார்னா அவருக்கு வந்து அந்த அவையோட தன்மையை அறிஞ்சு வல்லவர் கற்றவர்கள் அவையில் வந்து வாய் தவறியும் அவர் அவர் வந்து பிழையாக பேச மாட்டார்னு ஃபஸ்ட்டு குறளில் சொல்கிறாங்க. செகண்ட் குறளில் என்ன சொல்கிறாங்கன்னா, கற்றோர் சபையில் வந்து ஒருவர் தாம் கற்றதை வந்து சிறப்பாக அவர்கள் மனங்களில் பதிய வைத்து விட்டால் அவர் வந்து அங்கே இருக்கவர் எல்லாரோலும் எல்லாராலும் வந்து பாராட்டப்படுவார், அவர்களை விட மேலானவர்களாக கருதப்படுவார். நெக்ஸ்ட்டு மூணாவதுல வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, போர்க்களத்தில் அச்சமின்றி நெஞ்ச நிமிர்த்தி நிற்கும் வீரர் போல ஒரு சபையில் நின்று பேசும் துணிச்சல் வந்து பலரிடம் இப்போ இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோர்த்து குறள் என்ன சொல்கிறாங்கன்னா, கற்றவர்களிடம் நாம் கற்றவற்றை பேச வேண்டும், அதுபோல் வந்து அவர்கள் கற்றவற்றை கேட்டு தெரிந்து கொள்ளவும் வேண்டும் அப்படின்னு ஃபோர்த்து குறளில் சொல்கிறாங்க. ஃபிஃப்த்தில் வந்து கூட்டத்தில் ஏதாவது கூட்டம்னா அவை அவையில் ஏதாவது கேள்வி கேட்டால் வந்து சரியான பதிலை சொல்ல ஒருவர் வந்து நிறைய நூல்களை படித்து அறிவு நிரம்பியவராக இருக்க வேண்டும். நெக்ஸ்ட்டு சிக்ஸ்த்து குறள், சிக்ஸ்த்து குறளில் என்ன சொல்கிறாங்கன்னா, கோழையோட கையில் வாள் இருந்தாலும் பயனில்லை, சபையில் பேச கூசும் நபர்களின் கையில் நூல் இருந்தாலும் ப பயனில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு செவன்த்து செவன்த்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, பல நூல்களை கற்றிருந்தாலும் சபை சபையில் ஒரு கூச்சம் இருந்தால் கோழையின் கையில் இருக்கும் வாள் போல் அந்த அறிவு வந்து உபயோகம் இல்லாமல் போகும்னு சொல்கிறாங்க செவன்த் குறளில். நெக்ஸ்ட்டு எயித்து குறளில் என்ன சொல்கிறாங்கன்னா, சிறந்த நூல்களை படித்த அறிவாளி என்றால் சபை கூச்சம், அச்சம் இதெல்லாம் வந்து விடுவித்துட்டு அறிவார்ந்த சபையில் வந்து பேசியே ஆக வேண்டும். அப்படி பேசலைன்னா அவர் கற்ற நூல்களுக்கு அது வந்து பயன் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நைன்த்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கல்வி அறிவு இரு இருந்தும் அச்சத்தின் காரணமாக தமது அறிவை வந்து வெளிப்படுத்த தெரியாதவர்கள் வந்து முட்டாள்களுக்கு சமம் ஆவார்னு சொல்கிறாங்க. படிக்காதவரை விட கடைப்பட்டவருக்கு சமம் ஆவார்கள்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு லாஸ்ட் குறளில் வந்து சபை கூச்சம் காரணமாக தம் அறிவை வெளியில் காட்ட இயலாதவர்கள் உயிர் இருந்தாலும் இறந்தவர்களுக்கு சமம் ஆவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பத்து குறளும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பத்து குறளில் சுருக்கமாக சொல்லணும்னா எப்படின்னா, வெயிட், சுருக்கம்னா கற்றவர் என்றால் சபையில் தைரியமாக பேச வேண்டும், இல்லை என்றால் அவர் கற்ற கல்விக்கு அர்த்தமில்லை. இதுதான் இந்த அதிகாரத்தோட சுருக்கம். வள்ளுவன் வள்ளுவன் நீதி வந்து இதில் என்ன ஒரு மெயின் டாப்பிக்காக இருக்குது, மேடைக்கு அஞ்சாதே அவைக்கு அஞ்சாதே தான் இதோட மெயின் டாப்பிக்கு. ஸோ இப்போ நம்ம பார்த்தோம்ல பத்துமே, அந்த பத்தோட தொகுப்பை வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தலாம். இதுதான் லாஸ்ட்டு. பல நூல்களை படித்திருந்தால் அந்த அறிவை சபையில் பகிர வேண்டும். சபையில் தன் அறிவை வெளிப்படுத்த அச்சம் கொண்டால் அவர்களின் அறிவு கோழை கையில் உள்ள வாளும் சமம், அவர்கள் கல்லாதவர்களுக்கு சமம், ஏன் இறந்தவர்களுக்கும் சமம். ஆகவே துணிச்சலுடன் அறிவார்ந்த சபையில் தன் அறிவை வெளிப்படுத்த வேண்டும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாங்க. இதோட அன் அவை அஞ்சாமை அதிகாரம் முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். I hope இந்த குறள் இந்த அதிகாரம் வந்து உங்களுக்கு க்ளீனாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மற்ற அதிகாரமும் வரும் காலத்தில் நான் டெய்லியுமே போட ட்ரை பண்ணுறேன். இருபது அதிகாரம் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் நான் கம்ப்ளீட் பண்ணிடுவேன். நீங்கள் இன்னும் நம்ம your TNPSC சேனலுக்கு Subscribe பண்ணணும்னா Subscribe பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து டாபிக் வைஸ் நான் போட்டு வச்சுருக்கேன், அது பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். அது நீங்கள் இன்னுமே பார்க்கலன்னா நீங்கள் போய் பாருங்கள். Thank you.